Hello all, welcome back to our channel. எல்லோருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா சின்னமனூரில் ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷன் இருந்தது. ஸோ அங்கே போயிருந்தோம். போயிட்டு வர வழியில் ஒரு நர்சரி கார்டன் இருந்தது. சரி அங்கே கொஞ்சம் செடி இருக்குமா அப்படின்னு பார்க்கலான்னு போனோம். அங்கே துளசியும் அண்ட் வெத்தலைக்கொடி அப்புறம் இந்த பட்டன் ரோஸ் இது மூணுமே அங்கேருந்து வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. பட்டன் ரோஸில் நிறையா பூக்களும் நிறையா இருந்தது. சரி கையோடு அதை வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்த அன்னைக்கு எங்களால் அதை நட்டு வைக்க முடியலை. ஸோ அடுத்த நாள் காலையில் அதை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய மாமியாரும் சேர்ந்து தான் அந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். என்னென்னு தெரில, ரோஸ் செடி வச்சா மட்டும் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் வருது, அதுக்கப்புறம் வராமல் போயிடுது. ஸோ இந்த தடவை கண்டிப்பாக நம்ம வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த பட்டன் ரோஸ் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே இந்த பட்டன் ரோஸ். அதை தான் அவங்க சரி நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருந்தாங்க. ஒரு மூணு நாளாக பார்த்திங்கன்னா உடம்பே சரியில்லை, நல்லா சளி பிடிச்சிருந்தது, ஃபீவர் வேறு. சரி அதனால் எந்த வேலையுமே பார்க்க முடியலை. ஸோ அவங்களே பார்த்துக்கிட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன் ஒன்றும் இல்லை, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்ட்டு. அந்த அன்றைக்கி பார்த்திங்கன்னா அவங்க தான் சமையல் பண்ணி எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ரொம்ப ஆக்டிவாக வேலை பார்த்தாலும் இந்த உடம்பு சரியில்லை அப்படின்னா சரி, நம்ம உடம்பும் சரி நம்மளோட மனதும் சரி ரொம்ப பலவீனமாயிடுது. அது என்னவோ தெரியலை. அவங்க தான் பார்த்திங்கன்னா சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன், அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத மட்டும். உடம்பு சரியில்லாதப்போ நம்ம கூட ஒருத்தர் இருந்து நமக்கு தேவையான நேரத்தில் ஒரு காஃபியாக இருக்கட்டும், சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்குறதா இருக்கட்டும், இது குடித்தா சரியாயிடும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், மாத்திரை மருந்தெல்லாம் தவிர்த்துட்டு இவங்க கொடுக்குற அந்த வார்த்தைகள் இருக்குது பார்த்திங்களா, அதுவே நம்மளை சரி பண்ணிடும். நம்ம எப்போ கேட்டாலும் சரி சலிக்காமல் காஃபியாக இருக்கட்டும், நமக்கு என்ன தேவைன்றது தெரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே போட்டு தரேன் அப்படின்னு கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் பார்த்து பார்த்து செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு நாம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நமக்கு தோணும். அந்த மாதிரி தான் இந்த ஒரு நாலு நாள் எனக்கு இருந்தது. என்னால் சுத்தமாக எழுந்திருக்கவே முடியலை.
ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி தெம்பான வார்த்தைகள் கொடுக்கலாம் இன்றைக்கி ரொம்ப கஷ்டம் கொடுக்குறாங்க. அப்படி ஆள் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். சரி ஓகே அவங்களே பார்த்துட்ருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சரி நான் சேர்ந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. பரவாயில்ல இருக்கட்டும் நானே பண்ணுறேன் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்ருந்தோம். இந்த தேவையில்லாத மண் கொஞ்சம் பழைய மண்ணெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் தொட்டியில் ஃபில் பண்ணிவிட்டு நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் வந்து தொட்டியெல்லாம் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போக வேண்டிய ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கே முடிஞ்ச அளவுக்கு சரி உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வெளியில் இந்த செடியெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஏரியா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். சில செடி வருது, சில செடி வராமல் போயிடுது. அது என்ன காரணம்னு தெரியல. இருந்தாலும் பார்த்து பார்த்து தான் வைக்கிறோம். ஆனால் அது எப்படி பட்டு போகுதுன்னு தான் தெரியலை. மேபி தண்ணி அதிகமாக ஊற்றிடுறாங்களா என்னன்னு தெரியலை. நம்ம இதில் வெயிலுமே அந்த அளவுக்கு வராது, கொஞ்சம் நிழலில் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் மாமியார் பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வர அன்னைக்கு கொஞ்சம் அரைநெல்லிக்காய் கொண்டு வந்திருந்தாங்க ஊறுகாய் போடுறதுக்கு. அந்த நிறையா நெல்லிக்காவும் தோட்டத்துலேருந்து வாழைப்பழம் செவ்வாழையும் கொண்டு வந்திருந்தாங்க. இது வந்து அடுத்த நாள் காலையில் நாங்கள் வந்து இன்றைக்கி திருக்கோஷ்டியூர் போகிறோம்.
அதெல்லாம் முடிச்சுட்டு.
ஸோ அதனால் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அவங்கள அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு போகிறோம். அதனால் காலைல கொஞ்சம் பிரம்ம முகூர்த்த பூஜையிலே வந்து நம்ம எல்லா ஒர்க்கும் முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு நைட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சு த்ரீ ஓ கிளாக் எந்திரிச்சோம். எழுந்து கிளம்பணுன்றக்காக வேக வேகமாக பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சிட்டேன். நல்லபடியாக முடித்தேன். ரொம்ப மன நிறைவாக சந்தோஷமாக அந்த பூஜையை முடித்தோம். ஒரே நாள் இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன். பட் ரொம்ப நல்லா இருந்தது, சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு லக்கேஜெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு நம்ம நாளைக்கு காலையில் தான் அங்கேருந்து ரிட்டன் வர மாதிரி இருக்கும். ஸோ இயர்லி மார்னிங் கிளம்பிட்டோம் அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு ஏர்லி மார்னிங்கே கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா தேனி டு அந்த ஆண்டிப்பட்டி கணவாய். அந்த ஏர்லி மார்னிங் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த இப்போது நம்ம இதை கடந்து போனாலும் சரி, இங்கே ஒரு தர்மசாஸ்தா திருக்கோவில் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப விசேஷமான கோவில். ஸோ ஒரு பத்து நிமிஷம் நின்று மனதார வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டு கிளம்புறது. அது போகும்போதும் சரி, திரும்ப வரும்போதும் சரி, அவரை வழிபடாமல் நம்ம வரதில்லை அதை கடந்து. அதனால் ஒரு பத்து நிமிஷம் நின்று சாமி கும்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். நல்ல கூட்டமாகவே இருக்கும் விசேஷ நாட்களில். ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ தான் ஒரு எயிட் தேர்ட்டி.
அப்படியே அம்மா வீட்டுக்கும் நைன் ஓ கிளாக்லாம் வந்துட்டோம். அம்மா எங்களுக்காக ஸ்பெஷலாக வெண்பொங்கல், சாம்பார், சட்னி அண்ட் கேசரி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே லைட்டாக அம்மா வீட்டில் இருக்க தோட்டத்துக்கு பின்னாடி போயிருந்தோம். பட்டன் பன்னீர் ரோஸ் நிறையா பூத்திருந்தது. அதை எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே வர வழியில் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆதிசிவன் கோவில், அங்கே வந்து சாமி கும்பிட்டு அப்பா நிறையா தாமரை கொண்டு வந்திருந்தார். அதெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருக்கோஷ்டியூர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா நிறைய மயில் வரும். அது ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். அந்த மயில் தான் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கவே. நிறையா இருக்குது மயில். அன்ன வரைக்கும் இருந்தது. நாங்கள் வீடியோ எடுக்கும் போது பார்த்திங்கன்னா பறந்துருச்சு. ஏகப்பட்ட மயில் இருந்தது நம்ம ஊரில். அம்மா அங்கேருந்து தான் அந்த மயில் தோகையெல்லாம் விழுந்தா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, சாமி ரூமில் வச்சு வழிபாடு பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அப்பா கொண்டு வந்த தாமரையிலேருந்து நம்ம காருக்காக ஒரே ஒரு தாமரை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கவே. அது கொஞ்சம் மொக்காக தான் இருந்தது. நான் தான் சரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கார் டேஷ்போர்டில் வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோ திருக்கோஷ்டியூர் போன வீடியோ தான் பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.